பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்இடி பல்ப் வந்து ஃபுல் ஷார்ட் ஆகி பழுதாகிருச்சுன்னா அதை வந்து நாம் எப்படி டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்க்குறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற ஒரு எல்இடி பல்பை வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு எப்படி செக் பண்ணி தெரிந்து கொள்வது அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோ பொறுமையாக பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மல்டிமீட்டரை எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், டிஜிட்டல் மல்டிமீட்டரில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டயோடு சிம்பிள், அதை மாதிரி பஸ்ஸர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த ரேஞ்சில் வந்து நான் இந்த நாற்பது திருப்பி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து டிஜிட்டல் multimeter நல்லா வேலை செய்யுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். மீட்டர் நல்லா வேலை செய்யுது. இப்போ வந்து முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா நாம் இந்த மாதிரி ஒரு மல்டி கலரில் இருக்கிற ஒரு எல்இடி பல்ப் எடுத்துக்கொள்வோம். இப்போ பாருங்கள், இது வந்து நெகட்டிவ், அதாவது மைனஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பின் வந்து இந்த டெர்மினல் வந்து ப்ளஸ்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நான் மைனஸில் மைனஸும் மைனஸ் ப்ரோப்பும் ப்ளஸுக்கு ப்ளஸ் வைக்கிறேன். பாருங்கள், எல்இடி நல்லாவே வேலை செய்யுது. இப்போ நாங்கள் மாற்றி கொடுத்து பார்ப்போம். அதாவது மைனஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல ப்ளஸ் ப்ரோப்பும் ப்ளஸ் ப்ரோப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல மைனஸும் கொடுக்குறோம். பாருங்கள், எல்இடி எரியலை. இப்போ ப்ளஸுக்கு ப்ளஸ் மைனஸ்க்கு மைனஸ் கொடுக்குறோம். பாருங்கள், இப்போ எரியுது. இப்போ இந்த பல்பை வச்சுட்டு இந்த பவர் சர்க்யூட்டில் வர்ற இந்த ரெட் கலர் பல்பை வந்து செக் பண்ணி பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா மைனஸுக்கு மைனஸ் ப்ளஸுக்கு ப்ளஸ் தான் வைக்கிறோம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் எரியுது. இப்போ வந்து நம்ம ஃபுல் ஷார்ட்டாக இருக்கிற ஒரு எல்இடி பல்பை வந்து செக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், மைனஸ்க்கு மைனஸ் வச்சுருக்கிறோம், ப்ளஸ் ப்ளஸ் வச்சுருக்கிறோம். எல்இடி எரியலை. இப்போ நம்ம இன்னொருக்க மாற்றி வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்இடி எரியலை. நமக்கு வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரில் ப்ரோப்பை வந்து மாற்றி மாற்றி வச்சு செக் பண்ணி பார்க்குறோம். எந்த வளத்தில் மாற்றி வச்சு செக் பண்ணி பார்த்தாலும் எல்இடி வந்து எரியிற மாதிரி இல்லை. இந்த மாதிரி காட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த எல்இடி பல்ப் வந்து ஃபுல் ஷார்ட் ஆகிருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். நல்ல நண்பர்களே, இந்த மாதிரி தான் எலக்ட்ரானிக் சர்க்யூட் போர்டில் வந்து எல்இடி பல்ப் வந்து நம்மளுக்கு வேலை செய்யாமல் போயிருச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரில் டயோடு சிம்பிள் பஸ்ஸர் சிம்பிளில் வச்சு இந்த ரேஞ்சில் வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்இடி வந்து ஷார்ட் ஆகிருக்கிறதும் இல்லைனா நல்லா இருக்கிறதையும் செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அனலாக் மல்டிமீட்டரில் எக்ஸ் ஒன்னில் விட்டு இந்த நாப்பை வந்து எக்ஸ் ஒன்னில் திருப்பிக் கொள்ளுங்க. திருப்பிட்டு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மல்டிமீட்டருக்கு மைனஸுக்கு மைனஸ் ப்ளஸுக்கு ப்ளஸ் டெர்மினலில் வச்சா தான் எரியும். ஆனால் அனலாக்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மைனஸ் ப்ரோப் வைக்க வேண்டிய இடத்துல ப்ளஸ் ப்ரோப்பையும் ப்ளஸ் வைக்க வேண்டிய இடத்துல மைனஸ் ப்ரோப்பையும் வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி வந்து எரியறதையும், அதாவது நல்லா ஒர்க்கிங் ஆகிறதையும் இல்லைனா பழுதாக இருக்கிறதையும் வந்து செக் பண்ணி தெரிந்து கொள்ள முடியும்.